வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட பண்டவரி அதிகரிப்பு. தேங்காய் விலை மேலும் அதிகரிப்பு. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் தீவிர விசாரணை ஜனாதிபதி உறுதி. சிறுவர்கள் இடையே பல் சார்ந்த நோய் பதிவாகும் வீதம் அதிகரிப்பு. வரி செலுத்தாத நபர்களிடமிருந்து வரிகளை வசூலிக்க நடவடிக்கை. இஸ்ரேலின் தாக்குதலில் இருபத்தி ஒரு பாலஸ்தீனியர்கள் பலி. இனி விரிவான செய்திகள். சந்தையில் தேங்காய் விலை மேலும் அதிகரித்துள்ளது. சில பகுதிகளில் தேங்காய் ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் தேங்காய் ஒன்று தொன்னூறு ரூபாய் முதல் நூறு ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியர் தேவாலயத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்தோரின் உறவினர்கள் கலந்து கொண்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் ஒன்பது மாதங்களில் ஆயிரத்தி நானூற்றி பதினேழு பில்லியன் ரூபாய் வரி வசூலிக்கப்பட்டதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது இந்த வருடத்தின் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் எழுபது சதவீதமாகும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வரி செலுத்தாத நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடம் வரிகளை வசூலிப்பதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் ஐந்து முதல் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களிடையே பல் சார்ந்த நோய் பதிவாகும் வீதம் அதிகரித்துள்ளதாக அண்மைய ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இதன்படி பத்து சிறுவர்களில் ஆறு பேர் பல் சார்ந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் திலீப் டி சில்வா தெரிவித்துள்ளார். ஐந்து வயது சிறுவர்களில் அறுபத்தி மூன்று சதவீதமானோர் பல் நோயினால் பாதிக்கப்படுகின்றனர். இது பாரிய பிரச்சனையாகும். முன்பள்ளி சிறுவர்களிடையே பல் நோயை கட்டுப்படுத்துவது அவசியம். எனவே சிறுவர்கள் நாளொன்றுக்கு இரண்டு தடவைகள் பல் துலக்குவதனை பழக்கப்படுத்த வேண்டும். இனிப்பு பண்டங்களை தவிர்ப்பதுடன் அவற்றின் பிரதான உணவு வேளைகளில் மாத்திரம் வழங்குவதனை உறுதிப்படுத்துமாறு பேராதனை பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் திலீப் டி சில்வா வலியுறுத்தியுள்ளார்.
உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் என்பவற்றுக்கு அறவிடப்படுகின்ற விசேட பண்டவரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு கிலோ ஒன்றுக்கு விசேட பண்டவரி பத்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த வரித்தொகை ஐம்பது ரூபாவிலிருந்து அறுபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயம் கிலோ ஒன்றுக்கான விசேட பண்டவரி நாற்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் மத்திய காசா பகுதியில் முன்னெடுத்த தாக்குதலில் இருபத்தி ஒரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய காசாவின் வடக்கு பகுதியில் உள்ள பொதுமக்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறும் இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.